வணக்கம். தமிழகத்தில் நேற்று ஒரு மிகவும் வேதனையான சம்பவம் நடந்துள்ளது. கரூரில் நடந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு பேர் மரணம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த எண்ணிக்கை மேலும் உயரக்கூடும் என்று அச்சப்படுகிறது. இந்த மரணங்களில் ஆறு குழந்தைகளும் அடங்குவதாக தகவல் வருகின்றன. இது ஒரு தேசிய சோக நிகழ்வாக உருப்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் பிற்பகலில் நடந்தது. பலர் ஆம்புலன்ஸ்களில் அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். நிலைமை இவ்வளவு கடுமையானதால் அருகிலுள்ள மாவட்டங்களில் இருந்து கூடுதல் மருத்துவர்கள் விரைந்து அழைக்கப்பட்டனர். இந்த சோகத்தின் நிழலில் ஒரு கடும் கேள்வி எழப்படுகிறது. இந்த சம்பவத்தை தடுக்க முடியுமா? ஏனென்றால் இந்த சம்பவத்திற்கு ஒரு எச்சரிக்கை மணி ஏற்கனவே ஒலித்திருந்தது. இதே நாளில் பிற்பகலில் நாமக்கல்லில் நடந்த தவெக கூட்டத்திலேயே பலர் காயமடைந்தனர். பெண்களுக்கு கால் முறிவு, இரத்த காயங்கள் ஏற்பட்டன. கடுமையான காயங்களுடன் பலர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். சம்பவ இடத்தில் உயர் அதிகாரிகள் ஐஜி மற்றும் எஸ்பி உட்பட கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரடியாக தலையிட்டு அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டுள்ளார். மாவட்ட ஆட்சியர் மற்றும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உட்பட அனைவரும் நிலைமையை கட்டுப்படுத்த முயற்சிக்கின்றனர். முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று கரூருக்கு விரைந்து செல்வதாக அறிவித்துள்ளார். தங்கள் சமூக ஊடக பதிவில் கரூரிலிருந்து வரும் செய்திகள் கவலை அளிக்கின்றன என்று கூறி பொதுமக்கள், மருத்துவர்கள் மற்றும் காவல்துறையினருக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த சோகமான நிகழ்வு பெரிய கூட்டங்களை நிர்வகிப்பதில் உள்ள கடுமையான பொறுப்பை நினைவூட்டுகின்றது. ஒரு எச்சரிக்கை சம்பவத்திற்கு பிறகும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் கடுமையாக்கப்படாமை குறை கூறப்படுகிறது. இந்த கடும் சோகத்தின் நேரத்தில் பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு நமது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம். காயமடைந்த அனைவரும் விரைவாக குணமடைவார்கள் என பிரார்த்திக்கிறேன். இந்த செய்தியை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டுமே இந்த வீடியோவை தயார் செய்துள்ளோம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.